வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே நம்ம அஸ்ட்ராலஜியில் சுக்கிரனை பற்றி பார்க்கலாம். சுக்கிரன் வீனஸ். சுக்கிரன்னா வந்து கலஸ்திர காரகன்னு சொல்லுவோம். மேரேஜ் இண்டிகேட் பண்ணக்கூடிய பிளானட்டு. ஸ்திரீ காரகன், பெண்களை குறிக்கக்கூடிய கிரகம். வாகனக்காரகன், லக்ஸுரி கூட்ஸ், லக்ஸுரி வெஹிக்கல்ஸ், இதெல்லாம் வந்து சுக்கிரனை தான் சேர வந்து. சுக்கிரனாவே அழகு, பியூட்டி, ரொமான்ஸ், ஆர்ட், லவ், காதல், ரொமான்ஸ் பண்ணக்கூடியது சுக்கிரன் தான். அழக சுக்கிரன் தான். காதல்னா புதன் தான் இருப்பார். இங்கே சுக்கிரனுக்கு அது சம்மந்தப்படும். இந்த உலகத்தில் இருக்கிற சுகபோக வாழ்க்கைக்கு எல்லாமே சுக்கிரன் தான். இங்கே இருக்கிற எல்லாத்தையும் அனுபவிச்சாகணும். உலகத்தில் இருக்கிற எல்லா சுகங்களையும் அனுபவிக்கணும். வாழ்க்கையை வந்து ஒரு பிரம்மாண்டமாக வாழணும். வந்து ரொம்ப ஒரு லக்ஸூரியஸ் லைஃப் வாழணும். வந்து இந்த அடிமட்ட வாழ்க்கை அதெல்லாம் கிடையாது. நல்லா செலவு பண்ணணும். போகிற ட்ரெஸ்ஸுக்கு ஒரு நல்லா வந்து விலை உயர்ந்த ட்ரெஸ்ஸாக போடணும். வந்து அனைத்து சுகபோகங்களும் அனுபவிக்கக்கூடிய வந்து சுக்கிரன் தான். சுக்கிரன் வந்து நம்ம வந்து ஆண்களுக்கு திருமணத்துக்கு சுக்கிரன் வந்து முக்கியமான பிளானட்டாக பார்ப்போம். பெண்களுக்கு செவ்வாய் பார்ப்போம். இந்த சுக்கிரன் வந்து இண்டிகேட் பண்ணுற விஷயம்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பூ, இது ஃப்ளவர், இதுவும் சுக்கிரன் தான் குறிக்கும் வந்து. அப்புறம் நம்ம யூஸ் பண்ணுற வந்து அந்த அழகு சாதன பொருட்கள், நம்ம நல்லா நம்ம முகத்தை நல்லா அழகாக வச்சுக்கிறதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய அந்த மேக்கப் பண்ணுற திங்ஸு, இதெல்லாமே சுக்கிரன் தான். அலங்கார பொருட்கள், அழகு சாதன பொருட்கள் இல்லை சுக்கிரன் தான் வந்து. அப்புறம் நம்ம யூஸ் பண்ணுற பர்ஃப்யூம், இதுவும் வந்து சுக்கிரனை தான் வந்து குறிக்கிறது. வந்து நல்லா ட்ரெஸ் பண்ணி இருப்பாங்க, நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க லைஃப்பை, நல்லா வந்து ஒரு என்டர்டெயின் பண்ணுவாங்க வாழ்க்கையை வந்து. நிறைய இந்த ஃபன் பண்ணுறது, இப்போ நிறைய கேளிக்கைகள் விடுதின்னு சொல்கிறாங்கல்ல, பப்பு, கிளப்பு, இதெல்லாம் சுக்கிரன் தான் வந்து இண்டிகேட் பண்ணக்கூடியது. எங்கெல்லாம் மனுஷன் சந்தோஷமாக இருக்கானோ ஏகப்பட்ட செலவு சுக்கிரன் பண்ணக்கூடியது வந்து. அது இல்லாமல் சுக்கிரன் தான் வந்து இந்த இன்டீரியர் டெக்கரேட்டர்ஸ், இதுக்கெல்லாம் வந்து சுக்கிரன் தான் வந்து வராரு. சுக்கிரனோட இந்த அது உயர் ரக வாகனங்கள் இதெல்லாம் சுக்கிரன் கூட தான் வரும். அந்த பிஸ்னஸ் எல்லாமே வந்து இப்போ நல்லா ஒரு நார்மல் காருக்கும் ஒரு பிரம்மாண்டமான ஒரு காருக்கும் ரேட்டில் லுக்கு இதெல்லாமே சுக்கிரன் தான் கொடுக்க வேண்டியது. பழைய வாகனங்கள் எல்லாமே சனி கொடுப்பாரு. புதிய வாகனங்கள் இந்த BMW, ஆடி என்னென்ன கார் இருக்கோ இது எல்லாமே வந்து பிராண்டட் ஐட்டம்ஸ், இதெல்லாமே சுக்கிரன் தான் குறிக்கிறது. உலகத்தில் இருக்க எல்லாமே பிராண்டட் ஐட்டம்ஸு. இந்த டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரீஸ், நல்ல ஒரு க்ளோத்ஸ், லக்ஸூரியஸான ஒரு லைஃப் ஸ்டைலு, நல்ல ஒரு ரேட்டில் வாங்கக்கூடிய துணிகள் இருந்தாலும் சரி, அது இல்லாமல் இப்போ யூஸ் பண்ணுற திங்ஸ் எல்லாமே, ப்ராடக்ட் எல்லாமே வந்து ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கும் வந்து. சுக்கிரனா வந்து ரொமான்டிக் ரிலேஷன்ஷிப் ஆசைப்படும். ரொமான்டிக் ரிலேஷன்ஷிப், இந்த ஹஸ்பண்ட் ஒய்ஃப் வந்து பின்னி பிணைஞ்சு இருப்பாங்கள்ல, எப்பவுமே வந்து அந்த ஒரு அஃபெக்ஷன், லவ், நல்லா ஒரு ட்ராவல் பண்ணுறது, இதெல்லாம் வந்து சுக்கிரன் தான் இண்டிகேட் பண்ணுறாரு. இது இல்லாமல் சுக்கிரன் வந்து சுக்கிரனோட முக்கியமான தொழிலில் நிறைய தொழில்கள் முக்கியமான தொழில் வந்து பார்த்திங்கன்னா கலைத்துறை, சினி இண்டஸ்ட்ரி சுக்கிரனுக்குள்ளே தான் வரும். சூரியனால் வரும், சந்திரனை சப்போர்ட் பண்ணுவார், புதனும் சப்போர்ட் பண்ண வந்து. இந்த சினிமா நடிகர்கள், நடிகைகள் இதெல்லாம் சுக்கிரன் கூட தான் வருவாங்க. இந்த சினிமா தியேட்டர் இதுவும் வந்து சுக்கிரன் தான். சுக்கிரன் வந்து சூரியனோட எப்பவுமே சூரிய முக்கூட்டு கிரகங்களில் சூரியன், புதன், சுக்கிரன். சூரியனோட எப்பவுமே சுக்கிரன் வந்து ஒன்றா தான் ட்ராவல் பண்ணியிருக்கும். ஒரு 48 மேக்ஸிமம் 48 டிகிரிஸ் வந்து விலகி இருப்பார் வந்து. சுக்கிரனோட சூரியனோட இருப்பார், இல்லைன்னா அதுக்கு பின்னாடி ஒரு ராசியில் இருப்பார், இல்லை அதுக்கு பின்னாடி ராசி. மேக்ஸிமம் 48 டிகிரிஸ் தான். அதுக்கு மேலே வந்து சூரியனை விட்டு சுக்கிரன் வந்து விலகி போக முடியாது. சுக்கிரனும் வந்து ஒரு வெண்மை ஒயிட் கலரை குடிக்கூடிய ஒரு பிளானட் வந்து. அது இல்லாமல் சுக்கிரன் வந்து ஆண்களுக்கு அந்த ஸ்பெர்ம் கவுண்ட், விந்தணு, இதுவும் சுக்கிரன் தான் இண்டிகேட் பண்ணுவார் வந்து. பெண்களுக்கு அந்த ஓவரிஸ், இது வந்து கருமுட்டை, கர்ப்பப்பை, இதெல்லாம் சுக்கிரன் தான் இண்டிகேட் பண்ணுவார். இது அப்புறம் இந்த கிட்னி ஸ்டோனு, இதெல்லாமே சுக்கிரன் தான். அப்புறம் வந்து ஓவலேஷன் நடக்கக்கூடிய விஷயங்கள் பெண்களுக்கு இது சுக்கிரன் ப்ளஸ் சந்திரனும் இங்கே வந்து சேருவார் வந்து. அப்புறம் இந்த பிஸ்னஸில் பார்த்தோம்னா முக்கியமான பிஸ்னஸ் இந்த ஃபினான்ஸ் பிஸ்னஸ். குரு தான் வந்து மிகப்பெரிய பணத்துக்கு குரு அதிபதினு சொல்லியாச்சு. குருக்கு அப்புறம் சுக்கிரன் அது வருவார். இப்போ ஆயிரக்கணக்கில் வட்டி கொடுக்குறது, லட்சக்கணக்கில் போகிறது, இதெல்லாம் வந்து சுக்கிரன் பண்ணுவார் வந்து. பேங்கிங் செக்டாரில் சுக்கிரன், அதுலேயும் சுக்கிரன் சம்மந்தப்பட்டிருக்கும். குருக்கு அப்புறம் வந்து சுக்கிரன். இது இல்லாமல் வந்து இப்போ நீங்கள் யூஸ் பண்ணுற பெரிய பெரிய நல்லா பிராண்டடான திங்ஸு, இப்போ அந்த பெட்டு, பில்லோ, கட்டில், மெத்தை, இது எல்லாமே வந்து பிராண்டடான ஐட்டமாக இருக்குது. அதெல்லாம் சுக்கிரன் தான் செய்வார். யூஸ் பண்ணுற எல்லா அழகு சாதன பொருட்கள் எல்லாம் பிராண்டடாக இருக்குது. இப்போ இந்த ஃபேன்சி ஸ்டோர்ஸ், இது வந்து சுக்கிரனோட தொழிலில் தான் வரும். இப்போ ஒரு வீடு நம்ம கட்டுறோன்னா வீட்டுக்கு வந்து செவ்வாய் காரகமாக வருவார், இடத்துக்கு செவ்வாய் வருவார், கட்டடத்துக்கு செவ்வாய் வருவார், அங்கே வேலை செய்கிற ஆள்லாம் சனியாக வருவாங்க. அந்த வீடு ஃபினிஷ் ஆகிட்டு கடைசியாக ஒரு லுக்கு கொடுக்குது பார்த்தீங்களா, பெயிண்டிங்லாம் ஃபினிஷ் ஆகிட்டு பிறகு அதுவும் சுக்கிரன் தான். இந்த சிற்பிகள் சிற்பத்தை கிரியேட் பண்ணதும் சுக்கிரன் தான் வந்து. இந்த ஃபைன் ஆர்ட்ஸு இதுவும் சுக்கிரன் தான் வந்து. சிற்றின்பத்தை அதிகமாக கிரியேட் பண்ணது சுக்கிரன் தான் வந்து. லஸ்ட் அதிகம் கிரியேட் பண்ண வரும். அதே மாதிரி சுக்கிரன் வந்து கொஞ்சம் கெட்டு போன மாதிரி அப்படி கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆயிருந்தாருன்னா அநேக பெண்களுடன் உறவு வைத்துக் கொள்வார்கள். அதன் மூலியமாக அவங்களுக்கு வந்து இந்த பால்வினை நோய்கள் வரத்துக்கு வாய்ப்புகள் உண்டு. இதுவும் சுக்கிரன் கொண்டு வந்து. இப்போ பெண்கள்லாம் வந்து ஒன்றா சேர்ந்து குரூப்பாக சேர்ந்து அவங்க ஒரு பிஸ்னஸ் பண்ணுறாங்கல்ல, இது சுக்கிரன் சம்மந்தப்பட்டதான். பெண்களுக்காக செய்யப்படும் தொழில்கள், அவங்க யூஸ் பண்ணுற திங்ஸ், இது வந்து சுக்கிரன் தான் சம்மந்தப்பட்டிருக்கணும். இந்த பணப்பெட்டி, நகைப்பெட்டி, இது சுக்கிரன் தான். அப்புறம் கப்பல், இந்த ஷிப் மூலியமா ட்ரேட் பண்ணுறது, வியாபாரம், கப்பல் வணிகம்னு சொல்லுவாங்க, இதுவும் சுக்கிரன் தான். காரணம் சுக்கிரன் வந்து நீர் கிரகம். சந்திரன் எப்படி நீர் கிரகமோ சுக்கிரனும் வந்து நீர் கிரகமாக வருவார். சுக்கிரனுக்கு வந்து 2 ராசிகள் உண்டு. ஒன்று வந்து ரிஷப ராசி, அது பெண் ராசி. துலாம் ராசி, இது ஆண் ராசி. ரிஷப ராசியில சுக்கிரன் வெறும் ஆட்சின்ற பலத்தை மட்டும் தான் சுக்கிரன் பெறுவார். அதே நீங்க துலாத்தில் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் வந்து 0 to 15 degree வரைக்கும் மூல திரிகோணன்ற ஒரு ஸ்ட்ரென்த்தில் இருப்பார். 16லேருந்து 30 பாகு வரைக்கும் ஆட்சின்ற ஒரு ஸ்ட்ரென்த்தில் இருப்பார். சுக்கிரன் வந்து உச்சமாவது வந்து குருவோட ராசியான தனுசுல உச்சமாவார். அவர் நீச்சமாவது வந்து தன்னோட நண்பரான புதனோட வீட்டில் கன்னி ராசியில நீச்சமாவார். சுக்கிரனுக்கு மொத்தமாக வந்து 3 நட்சத்திரங்கள் உண்டு. பரணின்ற ஒரு நட்சத்திரம் இருக்கும், பூரம், பூராடம். இது 3 நட்சத்திரங்களும் உழைப்படாத நட்சத்திரங்கள். மேஷத்துல பரணி இருக்கும், சிம்மத்துல பூரம் இருக்கும், தனுசுல பூராடம் இருக்கும். ஏன் சுக்கிரனை கலஸ்திரக்காரகன்னு சொல்றாங்கன்னா, பெண் கிரகம் சொல்லியாச்சு. ஆண்களுக்கு சுக்கிரனை பார்க்கணும் தனிப்பட்ட ஜாதகத்துல. லக்னத்திலிருந்து 7ஆம் பாவகம் திருமணத்தை குறிக்கும், அந்த பாவாதிபதியை பார்க்கணும். அப்புறம் சுக்கிரனை பார்க்கணும். காலபுருஷ தத்துவத்துல சுக்கிரன் வந்து மேஷம் 1ஆம் ராசினா ரிஷபம் 2ஆம் ராசி, துலாம் 7ஆம் ராசியா வர்றதுனால, 7ஆம் வீடா வர்றதுனால, அதனால வந்து சுக்கிரன் வந்து கலஸ்திரக்காரன்னு ஒரு இண்டிகேட் பண்ணுவாங்க. அப்புறம் நம்ம யூஸ் பண்ற இந்த ரொம்ப இந்த பிராண்டடான ஐட்டம்ஸ், என் உலகத்தில் இருக்கிற எல்லா பிராண்டட் ஐட்டம்ஸ் எல்லாமே சுக்கிரன். இந்த சந்தோஷத்துல வந்து எல்லாமே அனுபவிச்சாகணும், ஒன்றுத்துக்கும் நம்ம விடக்கூடாது. இது வந்து சுக்கிரன் தான் குறிக்கிற வந்து. இப்போ இந்த வணிகம் சம்மந்தப்பட்டதுல வந்து இந்த கடல் வணிகம் அது பார்த்தாச்சு, கப்பல் வணிகமும் பார்த்தாச்சு. அது இல்லாமல் சுக்கிரன்னா சட்டென்று உணர்ச்சி வசப்படும், டக்குன்னு அப்படியே எமோஷனல் ஆகிடும், டக்குன்னு வந்து கோவப்பட்டு பேசிடும். ஏன்னா பெண்களோட குணம் அங்கே சுக்கிரனுக்கு இண்டிகேட் ஆகும் வந்து. சுக்கிரன் வந்து நிறைய அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். அது இல்லாமல் சுக்கிரன் வந்து இந்த ரொம்ப இந்த ப்ரீஷியஸ் திங்ஸ்ன்னு சொல்லக்கூடிய இந்த ப்ரீஷியஸ் மெட்டல்ஸ், அதாவது இந்த வெள்ளி, சில்வரு சுக்கிரன் தான் குறிக்கும். அப்புறம் வைரம், இந்த சில்வரு, டைமண்டு இதெல்லாம் சுக்கிரன் தான் வந்து. இந்த அது பிஸ்னஸும் பண்ணலாம். இப்போ சில்வர் சேல்ஸ் பண்ணலாம், டைமண்ட் அதுவும் சேல்ஸ் பண்ணலாம். இதெல்லாம் வந்து சுக்கிரனோட சம்மந்தப்பட்டதாக இருக்கும். அப்புறம் இந்த டெக்கரேட்டிவ் ஐட்டம்ஸ், இப்போ நம்ம வந்து இந்த ஈவெண்ட்ஸ் பண்ணுறாங்களே, கல்யாணத்துக்கு ஒரு ஈவெண்ட்ஸ் பண்ணுவாங்க, அந்த டெக்கரேஷன் பண்ணுறது, அது வந்து அந்த தொழிலும் சுக்கிரனில் தான் வரும். அப்புறம் நம்ம வந்து ஒரு கல்யாண மண்டபத்தில் அதுவும் சுக்கிரன் தான், கல்யாண மண்டபமும் சுக்கிரன் தான். அங்கே நடக்கக்கூடிய அழகு, அதை அழகுபடுத்துகிற விஷயம் எல்லாமே சுக்கிரன் தான். அப்புறம் வந்து இந்த பியூட்டிஷியன்லாம் இருப்பாங்க, அதுவும் சுக்கிரனில் தான் வரும். பாடி பார்ட்ஸில் வந்து சுக்கிரன் வந்து கிட்னி அது இண்டிகேட் பண்ணுது, ஓவரிஸ் இண்டிகேட் பண்ணுது. இது கொஞ்சம் டேமேஜ் ஆயிடுச்சுன்னா வந்து இந்த கிட்னி ஸ்டோனு சுக்கிரனோட விஷயத்தில் தான் வரும். அப்புறம் செக்ஷுவல் டிஸார்டர், இது வந்து சுக்கிரனோட விஷயத்தில் தான் வரும். இப்போ சுக்கிரன்னாவே அழகு தாங்க, லவ், பியூட்டி, ரொமான்ஸ் இதெல்லாம் சுக்கிரன் தான் வந்து. அப்புறம் வந்து நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப்பை சுக்கிரன் வந்து மெயின்டைன் பண்ணும். அப்புறம் சோஷியல் கேதரிங்கு, கெட் டுகெதரு இதெல்லாம் சுக்கிரன் வந்து பண்ணுவோம், ரொம்ப ஃபன் பண்ணும். இந்த ரெக்ரியேஷன் ஆக்டிவிட்டிஸ், கேளிக்கை விடுதிகள் எல்லாமே அங்கே. அப்புறம் வந்து இந்த ரெஸ்டாரண்ட்டு சுக்கிரனை குறிக்கும், சந்திரனை குறிக்கும்.
இது சுக்கிரனோட ரெஸ்டாரண்ட் பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து ஒரு ஹைஃபையாக இருக்கும். அப்படியே வந்து லக்ஸுரி ரொம்ப வந்து அது மாதிரி இருக்கும். அப்படியே நல்ல ஒரு பிரம்மாண்டமான ஒரு ரெஸ்டாரண்ட்டு. இதெல்லாம் சுக்கிரனை குறிக்க வேண்டியது தான். அப்போ அங்கே என்விரான்மெண்ட்டு ஒரு ப்ளசண்ட்டான என்விரான்மெண்ட்டு, இது சுக்கிரன் குறிக்க வேண்டியது தான். ஸோ சுக்கிரனை பற்றி நூற்றுக்கணக்கான காரகத்துவங்கள் இருக்குது. சுக்கிரனை பற்றி நான் அங்கே சில விஷயங்கள் தான் நான் கொடுக்குறது, ரொம்ப மைன்யூட்டாக சில விஷயங்கள் தான் நான் சொல்கிறேன். இதெல்லாம் முக்கியமாக கொஞ்சம் ஈஸியாக நம்ம புரிஞ்சிக்க முடியுமோ அதெல்லாம் நம்ம சொல்கிறோம். சுக்கிரனாவே கலஸ்திரகாரகன், ஸ்திரீகாரகன், பெண்களை குறிக்கிறது, வாகனக்காரகன், அது உயர் ரகவா, அது நல்லா லக்ஸுரி வெஹிக்கல்ஸு, எப்படி லக்ஸுரி கூட்ஸ்ன்னு சொல்கிறோம். அப்புறம் இந்த லக்ஸுரி ட்ராவல், ரொம்ப நம்ம இப்போ ஒரு அப்ராட் போகிறீங்க, ஒரு யூரோப் ட்ரிப் போகிறீங்க, ஒரு போனால் ஒரு 10 days 1 month stay பண்ணுறேன் பார்த்தீங்கன்னா, அது வந்து அந்த ட்ராவல் வந்து சுக்கிரனில் தான் வந்துடும். நம்ம லாங்காக அங்கே போய் ட்ராவல் பண்ணுறது, சுற்றி பார்க்குறது, இதெல்லாம் வந்து சந்திரனும் இண்டிகேட் பண்ணும். இதில் சுக்கிரனும் வந்து வருவார். சரி ஃப்ரெண்ட்ஸ், சுக்கிரனை பற்றி ஏகப்பட்ட காரகத்துவம் நான் உங்களுக்கு சில காரகத்துவங்கள் சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ வாட்ச் பண்ணுறவங்க வந்து ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோட சனி பற்றி பேசுகிறேன். நன்றி.